Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 67ஆம் அதிகாரத்தில் 2ஆம் வசனத்தை நாம் வாசிக்க இருக்கிறோம், தியானிக்க இருக்கிறோம். தேவரீர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். இந்த நாளிலேயும் கூட எதற்காக அந்த வார்த்தையை கேட்கிறார், எதற்காக அந்த காரியத்தை கேட்கிறார் என்கும் பொழுது, பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டதை கண்டு நீர் என்னோடு இருக்கிறதை காண வேண்டும், நீர் உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிக்கிறதை, உம்முடைய ஒளி எங்கள் மேல் பிரகாசிக்கிறதை ஜாதிகள் அறிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாய் மாற வேண்டும். நானும் எப்படி நான் உம்மை துதிக்கிறேனோ, உம்மை ஆராதனை செய்கிறேனோ, அதே போல என்னுடைய ஜனங்களும் உம்மை துதிக்கணும், உம்மை ஆராதனை செலுத்தணும் என்கிற ஒரு வாஞ்சையிலே, ஒரு ஆசையிலே ஆண்டவரிடத்துல தாவீது கேட்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளிலேயும் கூட நம்முடைய ஆசையும் அதே ஆசையாகத்தான் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எனக்கு இரங்கு ஆண்டவரே, எனக்கு வேண்டியதான ஆசீர்வாதத்தை கொடுங்க. உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் சரீர பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் என்னை நிரப்பும் என்று சொல்ல வேண்டும். இந்த நாளில் கூட பூமிக்குண்டான ஆசீர்வாதம் இங்கே பார்க்கும் பொழுது பழமொழியில சொல்லுவாங்க, பொருள் உள்ளோருக்கு இவ்வுலகம், அருள் உள்ளோருக்கு அவ்வுலகம் என்று சொல்லுவாங்க. அருள் இல்லாமல் பொருள் மட்டும் இருந்தாலும் அருள் அவ்வுலகத்துக்கு போக முடியாது. அதே போல அருள் மட்டும் இருந்து பொருள் இல்லாவிட்டாலும் இவ்வுலகத்தில் வாழ முடியாது. ஆகவே இரண்டும் நமக்கு தேவைப்படுகிறது. ஆகவே ஆண்டவரை பார்த்து சொல்லு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்க, அளவில்லாமல் ஆசீர்வதிங்க, என் மூலமாக நான் அநேகருக்கு கொடுக்கிறவனா என்னை மாற்றுங்க, எனக்கு இரங்கும், நான் மற்றவர்களுக்கு இரங்கி கொடுக்கிறவனாக என்னை மாற்றுங்க, என் மேல உம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுங்க. அப்பொழுது நானும் மற்றவர்களுடைய முகத்தில் இருக்கிற எல்லா துக்கத்தை மாற்ற முடியும் என்னாலே. அவர்கள் எத்தனையோ கஷ்டத்தினாலே நஷ்டத்தினாலே அவர்கள் முகம் செத்த முகமாக இருக்கும். அவர்களை கூட ஒரு உயிர் பெற செய்வதற்கு நான் ஒரு உதவிகரமாக இருப்பேன். அவரை என்னை ஆசீர்வதிங்க, எனக்கு இரங்கும், என் மூலம் நான் ஆசீர்வதிக்கப்பட்டது போல என்னுடைய குடும்பங்களும் என்னுடைய இனஜன பந்துக்களும் என்னை சேர்ந்தவர்களும் பூமியில் உள்ள அனைவரும் ஆசீர்வதிக்கப்படணும், உம்மை அறியணும், உம்மை துதிக்கணும், உம்மை ஆராதிக்கணும். ஆகவே அதற்காக என்னை பயன்படுத்தும், என்னை ஆசீர்வதியும், எனக்கு இரங்கும், உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும் என்று சொல்லி நாம் பிரார்த்தனை செய்வோம். இந்த நாளில் கூட நம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ண போகிறார், நம்மை ஆசீர்வதிக்க போகிறார், நமக்கு இரக்கம் செய்ய போகிறார். நம்மை கொண்டு அநேகருக்கு இரக்கம் செய்கிறவர்களாகவும், நம்மை கொண்டு அநேகரை ஆசீர்வதிக்கிறவர்களாகவும், நம்மை கொண்டு அநேகருடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணுகிறவர்களாகவும் நம்மை மாற்றப் போகிறார். அவரை துதிக்கும் ஜனமாக நம்மை மாற்றப் போகிறார். இந்த நாளில் கூட நான் விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த வேளையிலே கூட ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மூலமாய் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசினீங்க ராஜா. சங்கீதக்காரனுடைய ஆசையே எங்களுக்கு இன்றைக்கு இருக்கிறது ராஜா. ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய முகத்தை எங்கள் மேலே பிரகாசிக்க செய்வீராக. நீங்கள் எங்களை ஆண்டவர் எங்களுக்கு இரங்கி எங்களை ஆசீர்வதிக்கும் போது, எங்களுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும்போது, நாங்கள் அநேகரை ஆசீர்வதிக்கிறவர்களாகவும், அநேகருக்கு இரக்கம் காட்டுகிறவர்களாகவும், அநேகருடைய முகத்தை, செத்த முகத்தை பிரகாசிக்க செய்கிறவர்களாகவும் எங்களை நாங்கள் மாறத்தக்கதாக எங்களை நீர் முதலாவது எங்களை பிரகாசிக்க செய்வீராக. எங்களை முதலாவது ஆசீர்வதிப்பீராக. எங்களை உம்முடைய முகத்தின் ஒளியை பிரகாசிக்க பண்ணுவீராக. எங்கள் மேலே இரக்கம் காட்டுவீராக ராஜா. இந்த நாளில் கூட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா செத்த முகங்கள் பிரகாசிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில். நல்லா வெக்கப்பட்ட முகங்கள் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவீராக ராஜா. சோர்ந்து போன முகங்கள், களை இழந்த முகங்கள் களை பெறட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே, எல்லா கஷ்டங்கள், நஷ்டங்கள், எல்லா விதமான பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும் ராஜா. இந்த நாளில் கூட ஆண்டவரே, நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களை காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நாம் அநேகருக்கு இரக்கம் காட்டும்படியாக நமக்கு ஆண்டவர் இரங்கி இருக்கிறார். நம்மை அநேகரை ஆசீர்வதிக்கிற பிள்ளைகளாக நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்மை கொண்டு நம்ம அநேகருடைய முகத்தை பிரகாசிக்க செய்ய போகிறார். நம்மை கொண்டு நம்மையும் ஆண்டவர் முகத்தை பிரகாசிக்க பண்ணி இருக்கிறார். நீங்கள் விசுவாசியுங்கள். கர்த்தர் நம்மோடு ஒரு பெரிய காரியத்தை செய்வாராக. ஆமென், ஆமென்.